ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான முகப்பு செயின். இது வந்து பார்த்தீங்கன்னா one of the hot selling முகப்பு செயின் சொல்லலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. ஸோ ஒரு சூப்பர் ஃபினிஷிங். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா பார்த்துக்கலாம். இது வந்து 4 சைட் செயின்ஸ், பாக்ஸ் செயின் சொல்லுவாங்க. இந்த பேட்டர்ன்ஸ் வந்து most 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 hot selling செயினே சொல்லலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ப்ளைனில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அந்த பைப்பிங் ஒர்க் ப்ளைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கோல்டில் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 485 rupees plus shipping charge. Already நம்ம வந்து ஷார்ட்டில் போஸ்ட் பண்ணியிருப்போம். நிறைய பேர் இந்த முகப்பு செயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. 485 ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 485 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. பியூட்டிஃபுல் டிசைன் செம்மையாக இருக்குது. ஸோ இந்த செயினோட ஃப்ளெக்சிபிள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். லைக் கோல்டில் டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இந்த பேட்டர்ன் செயினில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்பவே வித்தியாசமான ஒரு டிசைன். இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இது போஸ்ட் பண்ணுறோம். லைக் நான் குண்டு வரும் இல்லைங்களா, தாலி உருக்கல்ல குண்டு வரும் இல்லைங்களா, அதில் வந்து சூப்பராக வச்சு மேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது. ரொம்பவே ட்ரெண்டிங்கான அழகான ஒரு முகப்பு செயின் தான் இது எல்லாமே. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸ் செயின்லேயே உங்களுக்கு வருதுங்க. இதோட லென்த் எல்லாமே உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏன் வந்து நம்ம வந்து கலர்ஸ் வைக்காமல் ஃபுல் ஒயிட் வச்சுருக்கோம் அப்படின்னா, எப்போவுமே முகப்பு செயினில் வந்து எப்போவுமே இந்த மாதிரி பால் அண்ட் ஸ்ப்ரிங்கில் வந்து எப்போவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் தான். ஸோ அதனால எப்போவுமே நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது அண்ட் அதிகமான ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் தான் நம்ம நிறைய கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டி சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் அவ்வளோ ஒரு கிளிட்டர் ரொம்ப அழகாக இருக்குது. கோல்டு இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். 499 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம்.
499 rupees plus shipping. 499 ரூபா. கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த செயினோட ஃப்ளெக்சிபிள் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. தங்கத்தில் வர மாதிரி உங்களுக்கு வந்துடும். 499 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி வரும். 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். இப்போ நிறைய பேர் கேட்குறது வந்து உருவமும் கேட்குறீங்க. இந்த பேட்டர்ன் செயினில் நிறைய பேர் பீகாக் பேட்டர்ன்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ பீகாக் பேட்டர்ன்ஸுமே வந்து ஒரு சில டிசைன்ஸ் வந்திருக்கு. பட் இன்ச்சஸ் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதுவுமே நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பர் டிசைன் லைக் பீகாக் பேட்டர்ன்ஸோட வருது. சேம் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயினில் நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். இதில் வந்து ஃபுல் ஒயிட் இருக்குது அண்ட் ரெட் அண்ட் ஒயிட் இருக்குது அண்ட் மல்டி இருக்குது. மூணு கலர்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 26 இன்ச்சஸ் கிட்டயாவது வந்துடும். 499 rupees plus shipping. Same pattern செயினில் உங்களுக்கு பீகாக் ஒர்க்கோடு வருது. 499 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 499 plus shipping. Full white available and red and white available and multi கலர்ஸுமே availability இருக்குது. ஸோ வேணுங்கிற கலரை வந்து நீங்கள் பிக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 rupees plus shipping charge. Beautiful designs. Peacock உருவம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டிசைன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Very budget friendly. 499 rupees plus shipping charge. அடுத்து இன்னொரு பேட்டர்ன்ஸ் பீகாக் உருவம் வந்திருக்கு சேம் பேட்டர்ன் செயினில். அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் முகப்பு செயின் வந்து பீகாக் பேட்டர்ன்ஸோட வருது. மூணு கலர்ஸ் இதுலேயுமே அவைலபிள் இருக்குது. பட் செயின்மே வந்து சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ரொம்ப ஃப்ளெக்சிபிளான செயின்ஸு. ஸோ பீகாக் உருவம் பார்த்தீங்கன்னா இதில் பீகாக் வித் ஃபெதரோட வர மாதிரி three colours available, red and white and multi and வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். 499 rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees 499 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த பாக்ஸ் செயின்ஸ் இல்லாமல் இன்னொரு பேட்டர்ன் செயினுமே வந்திருக்கு. அதுலேயுமே வந்து உருவம் இல்லாமல் வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது இதோட ஒர்க்கோட. ஸோ எஸ் பேட்டர்ன்ஸ் செயின் வந்து நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறதே இல்லை. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் செயினோட பியூட்டிஃபுல் டிசைன் ஒர்க் வந்திருக்கு. இந்த மாதிரி ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸில் கோல்டில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன் இது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்கும். Red and white and full white and வந்து உங்களுக்கு மல்டி கலர். த்ரீ கலர்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரெட் அண்ட் ஒயிட் வரல இதில். உங்களுக்கு ஃபுல் ஒயிட் அண்ட் வந்து உங்களுக்கு மல்டி கலர். அண்ட் செயின் வந்து எஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதோட ஃபினிஷிங்குமே வேறு லெவலில் இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 rupees plus shipping charge. 499 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் டிசைன்ஸ். இந்த செயினோட காஸ்ட் மட்டுமே நமக்கு வந்து 450 ருபீஸ்க்கு வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். சாரி, ரெட் அண்ட் ஒயிட் கூட இதில் இருக்குங்க.
மூணு கலர்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. Three colours available, full white and red and white and வந்து multi, three colours available. ₹499 plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செயினோட காஸ்ட் மட்டுமே உங்களுக்கு 499 வரும். செயின் வித் முகப்போடவே உங்களுக்கு 499 ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கேரண்டியில் வந்துடும். ரீபாலிஷிங்குமே கூட 6 months guarantee for the regular use. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கேரண்டியோட வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.